இப்போ ஒரு சரியான ஒரு கடையை பிடிச்சிருக்கிறோம். அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா. இதுக்குள்ள இருக்கிற முழுக்களுமே அறுபது, எண்பது, நூறு. உள்ளுக்கு வாங்க பார்ப்போம். ஆ முந்நூறுரூவாய்க்கும் இருக்குது, எண்ணூறுரூவாய்க்கும் இருக்குது. ஆனால் அறுபது ரூபாய்க்கு நிறைய சாமான்கள் இருக்குது பாருங்க. இங்கே சின்ன சின்ன சாமான்கள் எல்லாம் இருக்குது. இங்கே மச்சான் கிட்ட கொண்டு வந்து காட்டு. இதெல்லாம் கிட்ட காட்டு, என்ன காட்ட வேண்டாம். இங்கே பாருங்க, இதுகள், இது கரண்டி, இந்த பட்ஸு, அதோட பார்த்தீங்கன்னா இந்த கரண்டி. இந்த கரண்டி அறுபதாண்ணா? அறுபது ரூபா கரண்டி, சரிதானே? அதே மாதிரி இது வந்து அந்த ரேசர். ஓ காட், இப்படி இவ்வளோ சாமான்கள். இது வந்து முழுக்க பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ். சூப்பராக சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, எண்பது ரூபா உண்டியல் இருக்குது, எண்பது ரூபா ஆமை உண்டியல். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து சின்ன டிஷ்ஷுகள், இந்த கரியல் போட்டு வைக்கலாம் நீங்கள். எண்பது ரூபா தானே உண்டிங்க, எண்பது ரூபா. ஓகே தானே? அப்போ இப்படி நிறைய கடைகள் இருக்குது, நிறைய சாமான்கள் இருக்குது இதுக்குள்ள. நல்லூருக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது, ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கிளாஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இந்த நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் தொங்குது. அப்போ இது எல்லாத்தையும் வந்தீங்கன்னா நல்லூரில் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே அறுபது ரூபா பிளாஸ்டிக் கப் வந்து அறுபது ரூபா. அதை மாதிரி இங்கே இந்த முதுகு சொறிகிறது இருக்குது, எவ்வளோ? அறுபது ரூபா. முதுகு சொறிகிறது இப்படி கடிச்சா பின்னுக்கு சொறியலாம் பார்த்தீங்களா, அறுபது ரூபா. அதை மாதிரி நூற்றி ஐம்பது ரூபா. இந்த இவ்வளோ மூன்று ஆறு ரெண்டு டசின் வரும் இந்த சட்டை போ போடுற கிளிப்பு நூற்றி ஐம்பது ரூபா. வாளி அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குது மக்களே. இது வந்து இது வந்து எவ்வளவு? நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க, இது வந்து என்னன்னு சொன்னால் இதை அந்த இப்படி தலையில் வச்சுங்க இப்படி மேலுக்கு இருந்து இப்படி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் சும்மா ஒரு கிளு கிளுப்பாக இருக்குது, நல்லா இருக்கும் இது அந்த இதில் செய்ய. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா ஐட்டத்துக்குலாம் இவ்வளோ இருக்குது. இங்கே ஜொக்கு இருக்குது, இவ்வளோ பெரிய ஜொக்கு நூற்றி ஐம்பது ரூபா. அது மாதிரி இந்த இருக்குது இந்த சட்டி நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து எண்பது, அறுபது, நூறு, நூற்றி ஐம்பது, அதை விட வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குது. அப்படியே மச்சான் பின்னுக்கு போ மச்சான். இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கூடையில் எல்லாமே இருநூற்றம்பது ரூபா. இங்கே பாருங்க, டஸ்ட்பின் கூட இருநூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் நல்ல சாமான், நல்ல ஃபிட்டாக இருக்குது. இருநூற்றம்பதுக்கு நட்டம் இல்லை. இந்த அளவுக்கு வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளாமல். இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து லிங்கனுக்கு முன்னுக்கு இருக்குது, லிங்கன் கிரிங் ஹவுஸுக்கு முன்னுக்கே இருக்குது. பூச்சாடி, இந்த பூச்சாடி விற்கிறது எவ்வளோ? எண்பது ரூபா. இந்த எண்பது ரூபா சரிதானே? இது வந்து பூச்சாடி விற்கிறது எண்பது ரூபா. சலூன் கடையில் இருக்கிறது இருநூறுவா. ஓகே, இதுகளுக்கு இவ்வளோ இப்படியான சாமான்கள் இருக்குது. ஆகணும், இன்னும் ஒரு அஞ்சு நாள் இருக்குது. அஞ்சு நாளுக்குள்ளே வந்தீங்கன்னா இதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு தேவையானதை மட்டும் பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே தானே ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்ரூமில் கொழுவுற ப்ரஷ் வைக்கிற ஸ்டாண்டு. ஓகே ஓகே உறவுகளே, மறக்காமல் லிங்கத்துக்கு முன்னுக்கு இந்த கடை இருக்குது. வாங்க, வந்து உங்களுக்கு தேவையானதில் பெற்றுக்கொள்ளுங்கள்.
சீப்பு கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபா வரும் நினைக்கிறேன். நல்ல பழமாக இருக்குது, அறுபது ரூபா. இதுதான் வந்து எங்களுடைய கச்சான் விற்கிற பேலி, கச்சான் விற்கிற இடம். சரிதானே? இந்த இடங்களெல்லாம் நீங்கள் நிற்கிற மாதிரி சும்மா ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தோ இல்லாட்டி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்தோ இந்த கடையில் இவர்கள் வாடகை எடுக்கல. இது பல லட்சங்கள் கொடுத்து எடுத்துருக்குறாங்க. கதைக்க முடிஞ்ச கதைப்பம். இங்கே பார்த்தீங்கன்னா இதான் எங்களுடைய கலா ஜம்போ பீனட் கலாக்காண்ட, இதான் வந்து கலாக்காண்ட ஜம்போ பீனட் கடை. சரிதானே? இதில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கடை இருக்கு. கலாக்கா கலாக்கா இல்லை அண்ணா, கலாக்கா இல்லையோ? கலாக்கா ஆ இப்போ கலாக்கா இல்லையா? பார்த்தீங்களா? அந்த அக்கா இருந்தால் கதைப்பா. நாங்கள் அங்கால போய் பார்ப்போம் வேறு என்னென்ன கடைகள் இருக்குன்ட்டு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கம்பெனிகள் எல்லாமே இருக்கிறானுங்கள். சும்மா கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி சும்மா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கொடுப்பாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் ஃபன்னாக இருக்கும். வாங்க. உண்மையில இதுதான் வந்து இப்படி இதுதான் வந்து உண்மையிலேயே என்னால் ஒரு மறக்க முடியாத ஒரு கடைன்னு சொன்னால் இப்பயுமே இதுதான். நாங்கள் சின்ன காலத்தில் இருக்கல கிட்டத்தட்ட ஒரு அம்மா ஒரு ஐம்பது ரூபா, அப்பா ஒரு நூறுரூவா, நூற்றி ஐம்பது இருநூறுவா காசு தான் தருவாங்க. அப்பயே வந்து இந்த இனிப்புகள் வாங்குறதுக்கே நாங்கள் வந்து லைனில் நின்று இருப்போம். என்ன இல்லை வேண்டுறதுக்கு அந்த நேரம் காசு கூட இருந்திருக்கா. ஆனால் இப்போ இவ்வளோத்தையும் பண்ணி சாப்பிட்றதுக்கு காசு இருக்குது, ஆனால் சாப்பிட விருப்பம் இல்லை. இந்த இனிப்புகள் எல்லாம் வந்து அப்போக்கெல்லாம் நான் நினைக்கிறேன் ஒரு இருபது ரூபா ஐம்பது ரூபா கொடுத்தா அப்படி இந்த ஒரு பக்கெட் ஃபுல்லாக போட்டு தருவாங்க. இப்போ இதுகளோட ஒன்றுன்ற விலையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ரூபா இந்த இனிப்புன்ற விலை. சரிதானே? அப்போ இதுகளெல்லாம் உண்மையிலே ஒரு மறக்க முடியாத கடை. என்னை பொறுத்தவரையில இந்த மறக்க முடியாது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு சொன்னா தானே, திரும்ப திரும்ப சொன்னேன், அந்த காலங்களில் காசு இல்லை, சின்ன பிள்ளையா இருந்தாங்க, அப்போ பெரிய காசு தானே.
Hello, test one. Hello, test one.
இப்போ காசு இருக்குது, செலவழிக்க விருப்பம் இல்லாமல் இருக்குது.
Hello, test one. Hello, test one, one.
okay வாங்க.
Hello, test one. சரி, அனைவரதும் உற்சாகமான தலைவர் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம்.
அயோடெக்ஸ் கம்பெனி வலி நிவாரணியம்.
இன்றைய தினம் உங்களோடு இணைந்து பயணிப்பதற்காக நல்லூர் வளாகத்தில் ஐடிக்ஸ் பொதுகள் வருகை தந்திருக்கின்றது.
இதுதான் கடை. எது எடுத்தாலும் அஞ்சூறு ரூபா, ஐம்பது ரூபா இல்லையா?
ஐடிக்ஸினுடைய காட்சிப்படுத்தல் மற்றும் விளம்பரப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடை எது எடுத்தாலும் அஞ்சூறுரூவா கடை.
Hello, test one.
ஏன்னு அங்கால ஐம்பது ரூபா கடை, இது அஞ்சூறுரூவா கடை. அண்ணா இதை கொஞ்சம் பார்க்கலாமா? பார்க்கட்டே,
Hello, test one.
Video எடுக்கட்டா? கொஞ்சம் கொஞ்சம் உள்ளுக்க இதில் எடுக்கட்டா ஒரு வீடியோ ஒன்று,
Hello, test one. Hello.
Video ஒன்று எடுக்க, வீடியோ எடுக்க. ஓகே தானே? ஆ ரைட். இந்த கடை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏன் டவலிக்கிறேன், இந்த கடை தான் அஞ்சூறுரூவா கடை.
Hello, test one.
சரிதானே? இந்த விளையாட்டு சாமான் எது எடுத்தாலுமே அஞ்சூறுரூவா.
Hello, test one.
இங்கே பாருங்க, இந்த புழு எடுத்தா அஞ்சூறுரூவா. இங்கே நல்லா அழகா இருக்கு. இந்த புழு எடுத்தா அஞ்சூறுரூவா.
கடந்த ஒன்பது தசாப்த காலமாக இலங்கையில் புகழ்பெற்ற ஒரு நிறுவனத்தினூடாக இன்றைய தினம் கலந்து புதிதாக திறந்து கொண்டிருக்கின்றோம்.
இங்கே பாருங்க, இந்த ரேசிங் கார் எடுத்தா அஞ்சூறுரூவா. இந்த நாய்க்குட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூறுரூவா.
இன்றைய தினம் இங்கு கொள்வனவு செய்யக்கூடிய ஆறு பொருள்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு எவ்வாறு பிரிக்க வேண்டும் என்பதெல்லாம் புரிய காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனால் சில்லெல்லாம் இருக்குது, சத்தம் இருக்குது. இந்த ஜானக்குட்டி எடுத்தீங்கன்னா அஞ்சூறுரூவா.
அது மாத்திரமல்ல, அது
இங்கே பாருங்க, இந்த தண்ணி டேங்க் எடுத்தீங்கன்னா அஞ்சூறுரூவா.
எங்கண்ட lorry Ducati இருக்குது, அஞ்சூறுரூவா.
Hello hello hello
இந்த கடை வந்து எல்லாமே எடுத்தாலும் அஞ்சூறுரூவா தான். பார்த்தீங்களா?
சரி, இன்றைய தினம் நீங்கள் கொள்வனவு செய்யக்கூடிய ஒவ்வொரு ஐடெக்ஸ் பதிகளுக்கும் நீங்கள் எவ்வாறு பயன்படுத்தணும் அல்லது எவ்வாறு நீங்கள் கொள்வனவு செய்து கொள்ளணும் என்பதற்கான காணொலி உங்களுக்காகவே காத்துக் கொடுக்கும் அந்த விளம்பரத்துக்கு பெரிய வசதிகள் எல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள்.
ஆனால் இந்த ரம் செட்டு அஞ்சூறுரூவா. இங்கே பாருங்க, இது வந்து நல்ல சவுண்டு வரும். இதுவும் வந்து அஞ்சூறுரூவா. இந்த கடையில் எது எடுத்தாலுமே அஞ்சூறுரூவா. இங்கே இருக்காண்டா இது ரியோக்கு முன்னுக்கு இருக்குது, நல்லா முன்னுக்கு இருக்குது, வந்து பார்த்துடுங்க.
உண்மையில் இன்றைய தினம் நீங்கள் அவர்கள் எவ்வாறு பயன்பாடுகள் இருக்கின்றது அதனை எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
இந்த பாருங்க, உங்களுடைய பழங்கால பொம்மை இருக்குது. இது எடுக்கும் அஞ்சூறுரூவா தான். சரிதானே? அப்போ எது எடுத்தாலும் அஞ்சூறுரூவா.
ஸோ நீங்களும் இணைந்து பயன்படுத்தலாம். இது உங்களுக்காக பயணித்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அயோடெக்ஸ் குழுமத்தின்.
இங்கே பாருங்க, துவக்கி இருக்குது. கிட்ட கொண்டு வந்து காட்டு மச்சான். ரெண்டு துவக்கி இருக்குது மச்சான், ரெண்டு அஞ்சூறுவாடா. இங்கே பாருங்க, இது வந்து அந்த முந்தினாங்க அந்த என்ன சொல்கிறது மருந்து போட்டு அடிக்கிறது. இப்போ வந்து அந்த சும்மா ஒட்டுற மாதிரியானது. அப்போ இதை எடுத்து இதை எடுத்தாலும் இந்த கடையில் அஞ்சூறுரூவா. வாங்க, எங்கண்ட திலீபன் அண்ணா நினைவாலயம், அதுக்கு முன்னுக்கே தான் இந்த கடை இருக்குது. திலீபன் அண்ணா நினைவாலயம் வந்து பூட்டி இருக்குது.